அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இறைவன் நபிமார்களுக்கு சில அற்புதங்களை வழங்கியிருந்தாலும் அவர்கள் நினைத்த நேரங்களில் நினைத்த அற்புதத்தை செய்ய முடியாது என்பதையும், மற்ற முழு வாழ்க்கையிலும் அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதையும் பல சான்றுகளோடு நம்ம அறிந்து வருகிறோம். அந்த மாதிரியான நிகழ்வுகளில் சில நிகழ்வுகளை நம்ம இன்றைய தினம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க ஜனாதிபதியாகவும் அவங்க தான் இருந்தாங்க, நீதிபதியாகவும் அவங்க தான் இருந்தாங்க. எந்த வழக்காக இருந்தாலும் அவங்கள்ட்ட அந்த வழக்கு வரும், அவங்க தான் விசாரிப்பாங்க, அவங்க தான் தீர்ப்பளிப்பாங்க. அந்த மாதிரி சில வழக்குகள் வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளிக்கிற தீர்ப்பு எப்படி இருக்கும் என்றால், அந்த வாதங்கள் அடிப்படையில் தான் தீர்ப்பு இருக்குமே தவிர, இவன் தான் குற்றவாளி, இவன் தான் நிரபராதி என்று வகி அடிப்படையில் அல்லது அளவுக்கு மீறிய ஆற்றல் அடிப்படையில் அவங்க அறிந்து கொள்வார்களான்னா அறிந்து கொள்ள முடியாது. இது அவங்களே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், என்னிடத்தில் நீங்கள் சில வழக்குகளை கொண்டு வருகிறீர்கள். அந்த வழக்கை கொண்டு வரும் பொழுது ஒருவர் நன்கு வாதத்திறமை உள்ளவராக இருக்கிறார், இன்னொருவர் அந்த வாதத்திறமை இல்லை. ஒரு பொருள் என்னுடையது என்று ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றீங்க. ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா வாதத்திறமை உள்ளவராக இருக்கிறாரு, ஆனால் அந்த பொருள் அவருக்குரியது இல்லை. இன்னொருத்தர் வாதத்திறமை இல்லாதவராக இருக்கிறாரு, அப்பொருள் அவருக்குரியதாக இருக்குது. இதில் நான் எப்படி தீர்ப்பளிப்பேன் என்று கேட்டால், இந்த வாதங்களை வச்சு தான் நான் தீர்ப்பளிப்பேன். அந்த பொருள் யாருக்குரியது என்று எனக்கு தெரியாது, உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியாது அப்படி எனக்கும் தெரியாதுங்கிறாங்க. ஒரு வழக்கு வந்துச்சுன்னு சொன்னால் விசாரிக்காமே சொல்லிடலாம்ல. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுடைய சக்திலாம் இருக்குது, அல்லாவை போல அறிவு இருக்கிறது, அல்லாவை போல ஞானம் இருக்கிறது என்று இருக்குமேயானால் ரெண்டு பேர் கேஸு கொண்டு வந்தவனை எதையும் விசாரிக்க தேவையில்லை, இந்த இது உனக்கு உள்ளதான் போ, நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இருந்தால் அந்த மாதிரியான ஒரு ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கல. உங்களுக்கும் எங்களுக்கும் மற்ற மக்களுக்கெல்லாம் எப்படி அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஞானம் இருந்தது. அது அவங்களே சொல்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னமான பஷருன், நான் ஒரு மனிதன். மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நானும் உங்களை போல ஒரு மனிதன். இன்னக்கும் தஹ்தசிமுன இலைய, என்னிடத்தில் நீங்கள் வழக்கு கொண்டு வருகிறீர்கள். ஒல அல்ல பாலக்கும் ஐயக்கூன அல் ஹனபி ஹுஜ்ஜத்திஹி மின் பாலின், அதில் சில பேர் சில பேரை விட நன்கு வாதத்திறமை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள்.
ஓ அக்லி லஹு அலா நஹ்விமா அஸ்மவு, நான் அந்த வாதத்தை கேட்கிற அடிப்படையில் நான் அவருக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருவேன். யாருக்கு அந்த சொத்து உரியதாக இருக்குது அவனுக்கு வழங்காமல் யார் திறமையாக வாதாடுறான்னு அவனுக்குரியதை நான் சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி என்னிடத்தில் ஏமாற்றி நீங்கள் அந்த சொத்துக்களை பெற்றுக்கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு மறுமையில் நரகம்தான் இருக்கும் என்று எச்சரித்தார்களே தவிர நான் அளிக்கிற தீர்ப்பு 100% சரின்னு சொல்லலை. எல்லாத்துலேயும் வகையில் உள்ள விஷயத்தை 100 அல்லாஹ்வுடைய அறிவிப்புல செஞ்சால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. இரண்டு நபர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு என்று சொன்னால் இவன் தான் உண்மையாளன், இவன் தான் குற்றவாளி என்று அவங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. அப்போ பொய்யான சாட்சிகளை கொண்டாந்து நிப்பாட்டி கூட என்ன செய்யலாம், நம்ப வச்சிடலாம். பொய் சாட்சிகளை நம்பி மற்றவங்க எப்படி தீர்ப்பளிப்பார்களோ, பொய்யான ஆவணங்களை வைத்து மற்றவங்க எப்படி தீர்ப்பளிப்பாங்களோ அந்த மாதிரி நானும் தீர்ப்பளித்து விடுவேன். அதனால நீங்கள் நரகத்துக்கு பயந்து அந்த மாதிரி பொய் வழக்கு கொண்டு வராதீங்க அப்படி தான் சொன்னாங்களே தவிர, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, என்னிடத்தில் வழக்கு கொண்டு வந்தால் உங்களை விசாரிக்காமலேயே நான் வந்து இதுதான் சரி இதுதான் தவறுன்னு சொல்லிவிடுவேன், இவன் குற்றவாளி இவன் நிரபராதி என்று என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்களான்னா சொல்லலை. அப்போ எல்லா வகையிலும் நான் மனிதராகத்தான் இருக்கேங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுடைய ஒரு கொலை குற்றமே வருதுன்னு வைங்களேன், அதுக்கு பொய்யான ரெண்டு சாட்சியை பற்றி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அந்த கொலைக்குரிய தீர்ப்பை தான் அளிப்பாங்க. கொலை குற்றத்துக்கு கூட இந்த சாட்சி பொய்யான சாட்சியை நிப்பாட்டி இவன் தான் கொலை செஞ்சான்னு சொல்லி அதை நிறுவிட்டாங்கன்னு வைங்க, ரசூல்லா நம்பி தீர்ப்பளிச்சிருவாங்க. ஆனால் அவன் கொலை செய்யாமல் இருந்தால் கூட என்ன செய்வான், தண்டனைக்குரியவன் ஆயிடுவான். அப்பொழுதுதான் முடியும். மனிதனுக்கு அந்த சக்தியை தான் நல்லா கொடுத்துருக்குறான். உலகத்தில் உள்ள எல்லா சாட்சியங்கள் அடிப்படையில் உள்ளதெல்லாம் என்னென்னா ஊகமானது தானே. ஒருத்தர் திருடிட்டான் என்று நீதிமன்றத்தில் சாட்சி சொல்கிறான்னு சொன்னால் அதை வச்சு நீதிபதி தீர்ப்பளிக்கிறார். நிஜம்னு அதை எடுத்துக்கொள்ள முடியுமானா முடியாது. அந்த ரெண்டு சாட்சிகள் பொய்யா சொல்லி கூட இவனை திருட்டு பட்டம் கட்டியிருக்கலாம். ஆனால் அவருக்கு வேறு வழி என்ன இருக்குது நீதிபதிக்கு? அவர் என்ன செய்கிறார், சாட்சியை பார்க்குறாரு, இதான் ஆதாரம் இருக்குது, அது தீர்ப்பு ஒன்று அழிச்சு ஆகணும் அப்படிங்கும்போது திருட்டு செஞ்சது இவன் தான், இந்த ரெண்டு பேரும் சாட்சி சொல்கிறாங்க என்று தீர்ப்பளிக்கிறார். ஆனால் உண்மையில் திருடானாண்டா கிடையாது. சாட்சியத்தின் அடிப்படையில் தான் நம்ம தீர்ப்பளிக்க முடியும் என்பதனால சொல்கிறோமே தவிர, எத்தனையோ நீதிமன்றங்களில் குற்றவாளி என்று சொல்லப்பட்டவர்கள் குற்றமற்றவர்களாக இருப்பார்கள், நிரபராதி என்று சொல்லப்பட்டவர்கள் நிஜமாக குற்றவாளிகளாக இருப்பார்கள். ஆனால் மனிதனுக்கு அதை அறிந்து கொள்கிற ஆற்றல் இல்லாத காரணத்தினால, வெளிப்படையான ஆதாரங்களை வைத்துத்தான் முடிவு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிற காரணத்தினால இந்த நீதிமன்றங்கள்லாம் அதன்படி தான் தீர்ப்பளிக்கிறாங்க. அப்படி தான் நானும் அளிப்பேங்கிறாங்க. ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, நீதிமன்றங்களில் வழக்கு மன்றங்களில் எப்படி வந்து விசாரணையை வைத்து தீர்ப்பளிப்பார்களோ, சாட்சியத்தை வைத்து, சான்றை வைத்து, வாத திறமையை வைத்து, நல்ல நல்ல ஒரு வக்கீலை பிடிச்சான்னு வைங்க, அவன் வந்து ஒரு குற்றவாளி கூட நிரபராதின்னு ஆயிடுவான். எதை வச்சு? அந்த வாதத்தினுடைய திறமையை வைத்து அவர் தீர்ப்பளிக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி நீங்கள் என்னிடத்துல வழக்கு கொண்டு வந்தீங்க என்று சொன்னால் நான் அளிக்கிற தீர்ப்பு நிஜமாகவே உண்மையானதுன்னு எடுத்துக்கிறாதீங்க.
ஆனால் அப்படித்தான் அளிக்க முடியும். மனிதர் என்ற முறையில் வந்து உனக்குரியதா உனக்குரியதா எனக்கு எப்படி தெரியும்? தெரியாது. நீ என்ன ஆதாரத்தை வைக்கிற, நீ என்ன ஆதாரம் வைக்கிற, ரெண்டையும் நான் கேட்பேன். எவனுடைய ஆதாரம் வலுவாக எனக்கு தெரிகிறதோ அவனுக்கு சாதகமாக தீர்ப்பளித்து விடுவேன். எவனுடைய ஆதாரம் வலுவாக இல்லையோ அவனுக்கு பாதகமாக அந்த தீர்ப்பு அளித்து விடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நிறைய இடத்துல புகாரில் இருக்குது. உதாரணத்துக்காக புகாரில் 6967வது Hadees இல் நீங்கள் முழுமையாக இதை பார்க்கலாம். அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் ரெண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ரெண்டு பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன செய்ய முடியலை, உங்களால் தீர்ப்பளிக்க முடியலை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து ஒரு வழக்கு வருது. என்ன வழக்குன்னு சொன்னால், கணவன் வந்து மனைவியின் மீது பழி சொல்லக்கூடிய ஒரு வழக்கு. ஒரு கணவன் வந்து மனைவியை தவறான முறையில் பார்த்துட்டார். பார்த்து விட்டு இவர் வந்து தப்பான முறையில் நடந்து விட்டார் என்று புகார் சொல்கிறார். ரசூல்லாட்ட வந்து நான் அவ தவறான நடத்தைக்காக தண்டிக்கணும், விபச்சாரத்துக்கு தண்டனை கொடுக்கணும்ல, அந்த தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி ரசூல்லாட்ட வந்து வழக்கை கொண்டு வர்றார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்போ தான் லிஆன்கிற ஒரு சட்டம் இறங்குது. என்ன இறங்குதுன்னு கேட்டால், மனைவிமார்களை இந்த மாதிரி தவறான முறையில் ஒருத்தர் கண்டாரையானால் அதுக்கெல்லாம் 4 சாட்சியே தேவையில்லை. வேற ஒருத்தன் வந்து அதை சொல்கிறதா இருந்தால் 4 சாட்சியோடு சொல்லணும். விபச்சாரம் செஞ்சிட்டாங்கன்னு ஒரு பெண் மீது குற்றம் சுமத்துவதாக இருந்தால் 4 சாட்சி கொண்டு வராமல் 3 பேர் வந்து சொன்னாரே ஆனால் 3 பேருக்கும் கசையடி கொடுக்கணும், 80 அடி கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் கணவன் அது மாதிரி பார்த்துட்டா அவன் வச்சுக்கிட்டு அவன் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இருக்குல்ல, மற்றவன் வந்து இது தேவையற்று போயிட்டு இருக்கணும். நீ 4 சாட்சி இல்லைன்னா நீ பாட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் அவனுடைய மனைவி சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால் வாழணுமா இல்லையான்னு முடிவு எடுக்கணுமா இல்லையா? அதனால என்ன செய்கிறார், ஒரு சஹாபி வந்து மனைவியின் மீது இந்த மாதிரி சந்தேகப்பட்டு சொல்கிறார். அப்போ அல்லாவிடம் வந்து வசனம் வருது. என்ன வருதுன்னு கேட்டால், அவங்க கணவனும் மனைவி 2 பேருமே என்ன செய்யணும்னு கேட்டால் 4 தடவை அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணணும். அல்லாஹ் மேலே சத்தியமாக நான் இந்த தவறு செய்யவில்லை அந்த பெண்ணு சொல்லணும். 5வது தடவை நான் அப்படி செஞ்சு இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று அந்த பெண்ணு சொல்லணும். இவர் அதே மாதிரி சொல்லணும், நான் என் மனைவி தவறாக நடந்திருக்கும் நான் கண்ணால் பார்த்தேன், அதை நான் அல்லாஹ் மேலே சத்தியம் என்று 4 தடவை சத்தியம் பண்ணி சொல்லிட்டு 5வது தடவை என்ன செய்யணும்னு கேட்டால், இதில் நான் பொய் சொல்லியிருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டா. லிஆன் என்றால் சாபம் கோருதல்னு அர்த்தம். சாபம் கோருவது அடிப்படையில் அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறது. இப்படி செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் வந்து அவங்களுக்குள்ளே பிரித்து விட்ருவாங்க. என்னிட்ட தண்டிக்க முடியாது. அவளும் சத்தியம் பண்ணி மறுத்துடுறா, இவரும் சத்தியம் பண்ணி குற்றத்தை சுமத்துகிறாரு. இந்த மாதிரி நேரத்தில் ரசூல் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த சத்தியம் பண்ணும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, நீங்கள் 2ல் ஒரு ஆள் பொய் சொல்கிறீங்க. ஏன்னா 2 உண்மையாக இருக்க முடியாதுல்ல. அந்த பெண்ணு நான் தவறு செய்யலைங்கிறது உண்மை, தவறு செஞ்சாருங்கிறது உண்மையாக இருக்குமா? கணவனுடைய குற்றச்சாட்டு வந்து என் மனைவி தவறு செஞ்சால் என்பது, மனைவியுடைய வாதம் வந்து நான் செய்யலைங்கிறது. செய்தார் இது உண்மையாக இருந்தால் அது பொய்யா போயிடும், அது உண்மையாக இருந்தால் இது பொய்யா போயிடும். அப்போ ரசூல் என்ன செய்வாங்கன்னா, சத்தியம் பண்ணும்போது சொல்லுவாங்க, 2 நல்லா யோசிச்சுக்கிறங்க, அவசரப்பட்டு சத்தியம் பண்ணாதீங்க, 2ல் ஒரு ஆள் பொய் சொல்கிறீங்க, இரண்டில் யாரோ ஒரு ஆள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் தௌபா செஞ்சு திருந்தாரதை திருந்திக்கிறங்க என்று ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்யலை, அது மாதிரியே அந்த வழக்கில், அந்த லியான் சம்பந்தப்பட்ட வழக்கில் ரெண்டு பேருமே துணிஞ்சு சத்தியம் பண்ணிடுவாங்க. அப்போ யாரோ ஒரு ஆள் பிழையா பொய்யான குற்றச்சாட்டு இவர் சுமத்தியிருக்கலாம், அல்லது அந்த மனைவி பொய்யான முறையில் மறுத்திருக்கலாம். யாரோ ஒரு பக்கம் தவறு இருக்கிறது. ஆனால் இதுக்கு ரசூல்லா என்ன செய்யலை, நீ தான் தப்பு செஞ்சுமே எனக்கு தெரியுமேன்ற வேண்டியதானே. ரசூல்லா என்ன செஞ்சாங்க, அந்த வழக்குக்கு அளித்த தீர்ப்பு என்னன்னு கேட்டால், அல்லாஹ் பயந்துக்கிறங்க, ரெண்டு பேர் சொல்கிற உண்மையாக இருக்க முடியாது, உங்களை ரெண்டு பேரில் ஒரு ஆள் பொய்யரு, அதனால் நீங்கள் பொய்யராக இருந்திருப்பீங்கன்னா அல்லாட்ட தௌபா செஞ்சுக்கிறங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகும் சத்தியம் செஞ்சுட்டாங்க, ரெண்டு பேரும் நெஞ்சிட்டாங்க, சத்தியம் பண்ணிட்டாங்க. அப்போ பொய் சொன்னவங்களும் சஹாபாக்கள் இருந்திருக்காங்க, பொய் சொல்லக்கூடியவங்களும் என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரும் சஹாபியை தானே, அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சஹாபி தான். யாரோ ஒரு ஆள் இந்த மாதிரி பொய் சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்குது. அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டால், இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அந்த பெண்ணு தவறு செஞ்சா இல்லையாங்கிறது ஒரு செகண்டில் அல்ல அறிவிச்சு கொடுத்துருக்க மாட்டான். தேவைன்னா அறிவிச்சு கொடுத்துருப்பான், அதெல்லாம் அறிவிச்சு கொடுக்கல. உங்களுக்கு உள்ள அறிவை கொண்டு என்ன செய்யுங்க, நீங்கள் வாதங்களை பாருங்கள், வாதங்களை வச்சு முடிவு செய்யுங்க அப்படின்னு ஆக்கிட்டானே தவிர வஹி மூலமாக அறிவிச்சு கொடுக்கல. அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்த அறிவு இருக்குல்ல, அதை கொண்டு முடிய தூரத்தையெல்லாம் பார்த்து விடுவார்கள். நம்ம பார்வையெல்லாம் இப்படி இவ்வளோ தான் பார்க்கும், அவங்க திரைக்கு அப்பாலையும் பார்ப்பாங்க, லௌஹுல் மஹ்ஃபூல் உள்ளதான் பார்ப்பாங்க என்றெல்லாம் என்ன செய்கிறாங்க, கதைகள் எழுதி வைத்திருக்கிறார்கள் பெரியார்கள் மகான்கள் பேரில். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் யார் பொய்யர் என்பதை அப்படியான ஒரு அறிவு இருந்தால் சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படி ஒரு அறிவு இருக்குமே ஆனால் இந்த நீ தான் பொய் சொல்கிற, நீ தான் உண்மை சொல்கிற அப்படின்னு அந்த வழக்கை முடிச்சு விட்ருக்கலாம்ல. முடிச்சு விடலை, அல்லாவே அந்த வழியத்தை நம்ம காட்டுறான். அதன்படி தான் ரசூலுல்லாஹ் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலையும் மனிதராக தான் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதராக இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய இந்த மகான்கள்லாம் ஏமாத்துறோம், மகான் அவுளியா பெரியா இருக்கிறீங்களே, எத்தனை கதைகளை கட்டி வச்சிருக்கிறீங்களே, அந்த கட்டுக்கதையெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலை விட மேலானவங்கள அவங்க. அல்லாஹ்வுடைய ரசூலை இப்படி தான் நல்லா வச்சிருக்கிறான், அதுதான் முன்மாதிரி ஆக்கி காட்டியிருக்கிறான். அந்த மாதிரி மனிதனுக்கு இறைத்தன்மை இருப்பதாக நம்பாதீங்க என்பதான இஸ்லாத்தின் அடிப்படையே. இஸ்லாத்தின் அடிப்படை என்னன்னு கேட்டால், மனிதனுக்கு கடவுள் சக்தி கிடையாது, கடவுளுடைய ஆற்றலோ சக்தி ஒன்றுமே கிடையாது என்பதை சொல்லத்தான் நபி அனுப்புகிறான்ல. எல்லா நபிமார்களையும் அதுக்கு தான் அனுப்புனான் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து தொழுகைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வணக்கம். அதில் வந்து நம்ம ஈடுபாடு, மற்ற காரியத்தை விட தொழுகையில் நம்ம ஈடுபாடாக இருப்போம்ல. தொழுகும்போது யார்ட்டையும் பேச மாட்டோம், தொழுகும்போது சாப்பிட மாட்டோம், தொழுகும்போது அந்த தொழுகையிலே தான் நம்முடைய கவனமெல்லாம் இருக்கும் என்பதை பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, தொழுகும்போது ஒரு நாள் 5 ரக்கா தொழுது விட்டாங்க. லோகருக்கு லொஹர் தொழு வைக்கிறாங்க. லொஹருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, 5 ரக்கா தொழுவுறாங்க.
5 ரக்காத் தொழுது சலாம் கொடுத்தோன்னே சஹாபாக்கள் யாரும் எதிர்த்துலாம் ஒன்றும் சொல்லி கேட்கல. 5 ரக்காத்து முடிஞ்சோன்னு என்ன செய்கிறாங்க? ஏன்னா ஏன்னு கேட்டால் இன்னையிலேருந்து 5 ரக்காத்து ஆயிருக்கலாம்ல. நம்ம அப்படி நினைக்க முடியாது. இங்கே உள்ள இமாமத்தானே பிடிச்சி போடலாம், எப்படி லோகருக்கு இப்படி 5ன்னு சொல்லி. ரசூல் 5 தொழுதா என்ன செய்வாங்க சஹாபாக்கள், ஒன்னையிலேருந்து 5 போல இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் சுட்டி காட்டாமையே எல்லாரும் 5 ரக்காத் தொழுது விட்டாங்க. தொழுது முடிச்சவொன்னே கேட்குறாங்க, அசீத ஃபி சலாத்தி, அல்லாஹ்வுடைய தூர இன்னையிலேருந்து தொழுகை ஜாஸ்தி ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. தொழுது முடிச்சவொன்னே 5 தொழுகை 5 ரக்கா தொழுதவொன்னு என்ன செய்கிறாங்கன்னா, 4 தானே லோகருக்கு, நீங்கள் 5 தொழுதுட்டீங்களே, இன்றையிலேருந்து தொழுகையுடைய ரக்காத் அதிகமாகி விட்டதா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, என்னத்துக்கு இப்படி கேட்குறீங்க? ரசூலாக்கு தெரியல, சொல்லி காட்டின பிறகு கூட 5 தொழுதுன்னு தெரியல. தொழுதது 4 தான் தொழ வேண்டும், 5 தொழுது விட்டாங்க. 5 தொழுதவனு அதிகமாகிடுச்சான்னு சஹாபாக்கள் கேட்கும்போது கூட என்ன செய்கிறாங்க, அதிகமாக தொழுதுன்னு உங்களுக்கு தெரியலை, எதுக்கு இப்படி கேட்குறீங்க என்று பொமாதாக்கங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, சல்லைத்த ஹம்சன், எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் 5 தொழுதுட்டீங்கன்னு. அப்போ ரசூல்லா நினைச்சிட்டாங்க, மறதியாக ஒரு ரக்காத்து கூட தொழுது விட்டாங்க. உடனே நினைச்சிட்டாங்கன்னு அப்படியே 2 சைதா அப்படியே சைதா சவு செஞ்சு சலாம் கொடுத்து அந்த தொழுகையை முடிச்சுட்டாங்க. அந்த மறதிக்காக செய்கிற சஜிதா இருக்குல்ல, அதை செஞ்சாங்கங்கிற ஒரு செய்தி வந்து புகாரில் 404வது Hadees இல் இருக்கிறது. அப்போ நபி அல்லாஹ்வுடைய தூதர் தானே, நம்மளை விட வணக்கத்தில் அதிக ஈடுபாடாக இருக்கணுமா இல்லையா? அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அப்படியே ஒன்றி போய் விடுவார்கள் அப்படின்னு நினைக்கிறோம்ல. மனுஷன் அப்படி எல்லாம் படைக்கவே இல்லை, எதுலையும் ஒன்ற முடியாது. நபியாக இருந்தாலும் ஒன்ற முடியாது. நபியாக இருந்தாலும் அப்படி ஒன்றி போய் இரண்டரை கலந்து அப்படி தான் அந்த தரிக்கா முறியது கொடுக்குற ஆட்கள் என்ன செய்வாங்க, நம்மெல்லாம் தொழுகை என்ன தொழுகுங்க, அவுலியாக்கள் தொழுகை எப்படி தெரியுமா, அப்படி இரண்டரை கலந்து விடுவார்கள். ஒன்றி போய் இறைவன்ட்டு என்ன செய்வாங்க, ஒன்றி போய் விடுவார்கள். எந்த அளவுக்குலாம் சொல்லுவாங்கன்னு கேட்டால், ஒரு பெரியார் தொழுதுகிட்டே இருந்தாராம், பறவை கூடு கட்டிருச்சான், அவள் நின்று தொழுதாராம், ஒன்றுமே தெரியலையாம். இப்படி ஒன்றி விடுவார்கள். பறவை வந்து தலையில் கூடு கட்டும் அளவுக்கு பெரியார்கள் என்ன செய்வாங்க, அது கூடு கட்ட கூட தெரியாதான், அப்படி இரண்டரை அல்லாட்ட கலந்து விடுவார்கள். இன்னொரு பெரியாருக்கு வந்து ஈட்டி குத்திருச்சான், இருங்க தக்பீர் கட்டுறேன் ஈட்டி எடுத்துருங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டாரான். தக்பீர் கட்டினாரா ஈட்டியை உருவிட்டாங்களா, ஈட்டி எடுக்கும் வலிக்குதான் அவருக்கு. அவர் என்ன செஞ்சாராம், ஈட்டி எடுக்கிறாதான் நான் தொழுகையில் ஈடுபட்டுறேன், ஈடுபட்ட பிறகு அந்த ஈட்டி எடுத்தீங்கன்னா நீ என்ன செஞ்சாலும் எனக்கு வலி தெரியாது, அப்படி அப்படி வளர்ந்துருவாராம், இரண்டரை கலந்து போயிடுவாராம். அப்படி இருக்க முடியும் மனுஷனுக்கு? முடியாது. மனுஷன் வந்து மனுஷனாக தான் இருப்பான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இறைவனுடைய தூதராக இருந்தால் கூட தொழுகையில் இருக்கும்போது நீங்கள் மறக்க மாதிரி அவங்களும் மறக்கிறாங்க. மனிதர் எல்லா வகையிலையும் மனிதர். நம்மளும் 4 ரக்கா 5 ரக்கா தொழுவோம்ல, 2க்கு 3 தொழுகிறோமா இல்லையா, 3க்கு 2 தொழுகிறோமா இல்லையா, நம்ம செய்கிறோமா இல்லையா? நம்ம செஞ்ச மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி தொழுதுட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அப்போ சொல்கிறாங்க, லவ் ஹதத ஃபி ஸலாத்தி ஷைஉன், தொழுகையில் ஏதாவது அதிகமாயிருச்சுன்னா நானே உங்களுக்கு சொல்லிடுவேனே. அப்போ சொல்கிறாங்க, அதிகமாயிருச்சான்னு கேட்கும்போது அதிகமான உங்களுக்கு சொல்லிடுவேன், இன்று முதல் 5ன்னு சொல்லிட்டு தான் நான் தொழுவிப்பேன். நான் அதனால் என்ன செய்யுங்க, உலாக்கி நின்னமான பஷரும் மிசலுக்கும், நான் உங்களை மாதிரி மனுஷன்தான், அன்சாக்கமா தன்சவுனை, நீங்கள் மறக்கிற மாதிரி நானும் மறப்பேன், நீங்கள் எப்படி தொழுகையில் மறப்பீர்களோ அந்த மாதிரி நானும் தொழுகையில் மறந்து விடுவேன். ஃபைதான சீத்து பதக்கிரூனி, நான் மறந்து விட்டால் எனக்கு நினைவுபடுத்துங்கள்.
நான் மறந்து விட்டால் யாவப்படுத்தணுமே தவிர மறதிக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது என்று தன்னை பற்றி மக்கள் மத்தியில் அடையாளம் காட்டுறாங்க. இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம்? பெரியார்கள் மகான்களுடைய தொழுகையை வேற தறிக்கா நீங்கள் முறியுது வாங்கணும், உங்கள் தொழுகையெல்லாம் இப்போ உலகத்துடைய கணக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, தொழுகையில் தக்பீர் கட்டினோன்னு தான் எல்லா ஞாபகம் உங்களுக்கு வருகிறது, இதெல்லாம் தொழுகையா, சுருட்டி எல்லாம் எரிஞ்சிருவான், இப்படிலாம் உங்களுக்கு பயங்காட்டி என்ன செய்கிறாங்க, நாங்களெல்லாம் ஒன்றி போகக்கூடிய தொழுகையை கற்றுத்தர போகிறோம்னு உங்களை ஏமாற்றி முறியுது தரிக்கா ஷேகு பெரியார்னு இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்குறோம். அல்லாவுடைய ரசூலுக்கு அப்படி இருக்கலையே. அல்லாவுடைய ரசூல் என்ன செய்யல, தொழுகையில் ஒன்றி போகவில்லை, மறந்துருக்கிறாங்க. அப்போ தொழுகையில் மறப்பார்கள் என்று சொன்னால் மறக்கக்கூடியவராக இருந்தால் மனிதர் தானே. ஒரு விஷயத்தை என்ன நடத்தி வணக்கத்தில் உள்ளதே மறந்துருக்கிறாங்களே, அதை பார்க்குறோம். இன்னொரு தடவை என்ன செய்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருத்தர் ஒரு ஆடை அன்பளிப்பாக கொடுக்குறாரு. அந்த ஆடை வந்து டிசைன், அந்த வேலைப்பாடு உள்ள ஒரு ஆடையாக இருக்குது. பார்த்தா சும்மா பார்த்தாலும் ஈர்க்கிற மாதிரி அந்த ஆடை இருக்குது. அதை போட்டு தொழுவுறாங்க. தொழுது முடித்த உடனே வேகமாக என்ன செய்யறாங்க, தொழுது முடித்த உடனே அந்த ஆடையை கழட்டி இதை அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. யார் அன்பளிப்பாக கொடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு வேற ஒரு ஆடை வச்சுருந்தாரு, அதை வாங்கிட்டு வாங்க. அபு ஜஹமுன் என்ற ஆள்கிட்ட தான் இந்த ஆடையை வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், நான் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது இதனுடைய வேலைப்பாடுகள் என் கவனத்தை திருப்பி விட்டது. தொழுதுகிட்டு இருக்கும் அந்த டிசைனை பார்க்குறாங்களா, அப்படியே கவனம் வேறு மாதிரி போயிடும். இவ்வளோ அழகாக இருக்கே, அப்படி இருக்கே, அப்படி இருக்கேன்னு சொல்லி தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஆடையில் இருந்த வேலைப்பாடுகள் என்னுடைய கவனத்தை மாற்றி விட்டது, கவனத்தை வேறு பக்கம் திருப்பி விட்டது. இந்த ஆடை எனக்கு வேணாம், வேற ஒரு டிசைன் இல்லாத ஒரு ஆடை வச்சிருக்காரு, அதை தர்றேன்டாரு, இதை கொடுத்துவிட்டு அதை வாங்கிட்டு வாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்குன்னு கேட்டால், அப்படி இரண்டரை கலந்து ஒன்றி போகிறதுங்கிற ஒரு தன்மை இல்லாட்டி என்ன விளங்குதுன்னா மனிதராக இருந்தாங்கன்னு விளங்குது. ஏன் அவங்க தொழும்போது ஆடை இதெல்லாம் கவனிக்காமல் தொழ வேண்டியதானே? அப்படி படைக்கலல்ல. இந்த டிசைன்லாம் கவரப்படாமல் இருந்து தொழ முடியுமானா முடியாது. அப்படி படைக்கலை. நீங்கள் ஆசைப்படுற மாதிரி உங்கள் கண்ணு என்ன மாதிரியெல்லாம் பார்த்து ரசிக்குமோ அப்படி தான் அவங்களுடைய கண்களும் இருக்கும். உங்களுடைய வாய் என்ன மாதிரி இருக்குமோ, உங்களுடைய உடல் உறுப்புகள் என்ன மாதிரி இருக்குமோ அப்படி தான் அவங்களுடைய செயல்பாடும் இருக்கும் என்ற காரணத்தினால தான் இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கிறத பார்க்குறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலையும் மனிதராக, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடி செயல்பாடுகள் எடுத்துக்கிட்டாலும் மனிதர் தான். மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருப்பதாக தன்னை அவங்க என்ன செய்யலை, காட்டிக்கொள்ளவே இல்லை. அதை காட்டுறதுக்கு அனுப்பவும் இல்லை. அவங்கள அனுப்புனது எதுக்கு தான்? மனுஷன் மனுஷன்தான், அல்லாஹ் அல்லாஹ் தான். அதான் ரசூல்லா அனுப்பின நோக்கமே. ரசூல்லா அனுப்பின நோக்கமே என்ன? மனிதன் மனிதன் தான், இறைவன் இறைவன் தான். இறைவனுடைய எந்த ஒரு தன்மையும் மனிதர்கள் பெற முடியாது என்பதை என்ன செய்கிறோம், இந்த ஒரு செய்தியிலேருந்து பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு திருமணம், ஒரு பெண்ணுக்கு வந்து ருபை பின் முஅவ்விதுன்ற ஒரு அம்மாவுக்கு, ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் நடக்குது. திருமணம் நடந்தோம் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, திருமணத்தை விசாரிக்கிறதுக்கு போகிறாங்க. திருமணத்துக்கு போகலை, திருமணம் முடிஞ்ச செய்தியை கேள்விப்பட்டு அவங்கள அந்த குடும்பத்தில் போய் விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. போகும் பொழுது திருமணத்துக்கு மறுநாள், இது திருமணம் நடந்த மறுநாள் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. போனோம்னு சொன்னால் அங்கே உள்ள வீட்டில் உள்ள ஆளுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, சிறுமிகள்லாம் ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சிறுமிகள் என்ன செய்கிறாங்க, தஃப் அடித்து, தஃப்ன்ற ஒரு கொட்டு அடித்து கொண்டு பாடல் படித்து கொண்டிருக்காங்க. கல்யாணத்தை ஒட்டி தஃப் அடிக்கலாங்கிறதுக்கு இதை ஆதாரமாக காட்டுவாங்க. இது வந்து புகாரில் 4001வது Hadees இல் இருக்கிறது, இன்னும் பல Hadees களில் இருக்கிறது. அந்த பாட்டு படிக்கும்போது என்ன பாட்டு படிக்கிறாங்கன்னா, பத்ர் போர்க்களத்தில் அந்த எங்களுடைய குடும்பத்தார்கள் எவ்வளோ தியாகம் பண்ணினார்கள் அப்படிங்கிறத பற்றி பாடல் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா வர்றாங்க, அங்கே கல்யாண சந்தோஷத்தில் சிறுமிகள் எல்லாம் பாடல் படித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பாடல் எப்படி படிக்கிறாங்கன்னா, எழுதிரிப்புனா பி தஃபி, தஃப் அடித்து கொண்டு, தஃப்னா கொட்டடித்து கொண்டு என்ன செய்கிறாங்க, பாட்டு படித்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா வந்து அதை கண்டிக்கலை. அது கல்யாண நாள் தானே, கல்யாண நாளைக்கு சந்தோஷமாக இருக்கட்டும்னு ரசூல்லா அதை கண்டிக்கலை. ஆனால் அந்த பாட்டு படிச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சிறுமி ரசூல்லா பார்த்தோன்னா பாட்டை மாற்றுறாங்க. ஏற்கனவே என்ன பாட்டு படிக்கிறாங்கன்னா, பத்ர் போரை பற்றின ஒரு பாட்டை படித்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா பார்த்த உடனே ஒஃபீனா நபியுன் யாலமு மாஃபி கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ வந்து விட்டார்கள். ரசூல்லா பார்த்தோன்னு அந்த அம்மா சந்தோஷத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சிறுமிகள் வந்து ஒரு பாட்டை மாற்றுறாங்க. அந்த பாட்டை விட்டுறாங்க, பழைய பாட்டை விட்டுட்டு ரசூல்லா புகழ்கிற மாதிரி ஒரு பாட்டை படிக்கிறாங்க. என்ன பாட்டு? ஒஃபீனா நபியுன் யாலமு மாஃபி கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ நம்மிடத்தில் இருக்கிறார்கள். அப்போ இந்த ரசூல்லாவுக்கு நாளை நடக்கலாம் தெரியும் அப்படின்னு ஒரு படிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி படித்தா ஒரு மனிதன், சாதாரண மனிதன் என்ன செய்வான்னு கேட்டால், இந்த மாதிரி புகழ்ச்சியை விரும்புவான். ஆனால் அவனை பாராட்டாங்க, நாளை நடக்குங்கிற அளவுக்கு தெரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்குவான். ஆனால் ரசூல்லா அதுக்கெல்லாம் அனுப்பலையே, இதெல்லாம் ஒழிச்சு கட்ட தானே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, தைஹாதா இது நிப்பாட்டித பாடலை நிப்பாட்டுங்கிறாங்க. நிப்பாட்டின்னு சொல்லிட்டு ஒக்கூலி மாக்குந்தி தக்கூலினா, இதுக்கு முன்னாடி படித்த பாட்டை படி, என்னைய வந்து அளவுக்கு மீறி புகழக்கூடிய பாட்டை படிச்சிடாத, நாளை நடப்பதை அறியக்கூடியவன் இன்னும் அல்லாஹ் தவிர யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பாட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்த சொன்ன ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ இது எதுலேருந்து என்ன வழங்குதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு இன்னது நடக்கும் என்பதை அறிவார்கள் என்று அறிய மாட்டார்கள். அறிய மாட்டார்கள் என்பதை என்ன செய்கிறாங்க, அது அறியாத அந்த சிறுமிகள் பாடும் பொழுது பாட்டை மாற்ற சொல்கிறாங்க. இந்த பாட்டை நிப்பாட்டி அந்த பாட்டை படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் நம்ம என்ன வழங்குறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை வந்து மறைவான விஷயங்களை அறிந்தவர் என்ற ஒரு கருத்து பதிவதை விரும்பவே இல்லை. அது வரும்போதெல்லாம் கண்டித்து என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு தடுத்து நிறுத்துகிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அதனால தான் என்ன செய்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மறைவான விஷயத்தையும் எனக்கு தெரியுங்கிற மாதிரியே காட்டிக்கிறல. அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அது பார்க்குறதா இருந்தால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்த புதுசில் என்ன செய்கிறாங்கன்னா, மதீனா உள்ள மக்கள்லாம் பேரிச்ச மரத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பேரிச்ச மரத்து தோப்பு வைத்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. மக்காவில் அந்த மாதிரியான பேரிச்ச மர வியாபாரங்கள் கிடையாது. அவங்க வியாபாரிகளாக இருந்தாங்க. மதீனாவில் உள்ளவங்க தான் அந்த பேரிச்சந்தோப்பு வைத்து விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ மரத்தில் பார்க்குறாங்க, இந்த மக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, விவசாயம் பண்ணும் பொழுது இந்த ஆண் மரம் பெண் மரம் இருக்கும்ல, ஆண் பாலை பெண் பாலைன்ட்டு அதை இணைச்சி என்ன செய்வாங்க, கட் பண்ணி இணைச்சி ஜாயிண்ட் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மாதிரி செய்வதனால மகசூல் அதிகமாகும் என்று ஒரு அந்த காலத்து ஒரு விவசாய முறையை அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் இது மாதிரி பார்த்தது இல்லையா? அவங்க பார்க்குறாங்க, என்ன போட்டு மரத்தை போட்டு ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கு, கட் பண்ணி சேர்க்குறாங்க. மரத்துடைய இந்த ஒரு கிளையும் அந்த கிளையும் வெட்டி ரெண்டையும் ஜாயிண்ட் ஆக்குறது, ஒட்டு மரம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, இது என்ன, இது தேவையற்ற வேலையை செய்கிறீங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயமா இருக்குல்ல, அவங்க மதீனா மக்காவில் பார்க்கல, தெரியாத விஷயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு லவ்லம் தஃபாலு, இதை செய்யாமல் நீங்கள் இருக்கலாமே அப்படிங்கிறாங்க. இன்னொரு அறிவிப்பில் மாலுன்னு யுகுனித அலிக்கு செய்யன், இதனால ஒரு பெரிய நன்மை வரும்னு எனக்கு தெரியலை, நீங்கள் இப்படி செய்கிற காரணத்தினால விவசாயத்துக்கு ஒரு அதிக உற்பத்தி ஆகும்னு நினச்சி தானே செய்கிறாங்க, அப்படி எனக்கு படலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை சொன்ன உடனே சஹாபாக்கள் நினைச்சிட்டாங்கன்னா அந்த நிப்பாட்டிட்டாங்க. எந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அந்த முறையை விட்டுட்டு சும்மா சாதாரணமாக இயற்கையாக வளர்கிற மாதிரி விட்டுட்டாங்க. செயற்கையாக நம்மளாக மரத்தோட மரத்தை ஜாயிண்ட் பண்ணி விளைவிக்கிறது வந்து ரசூலுல்லாஹ் விரும்பலை, நம்ம அதை செய்ய வேணாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. விட்டுட்டு பார்த்தோம்னா அந்த வருஷம் மகசூலை பார்த்தா ஒன்றையுமே காணோம், மகசூலே இல்லை, உற்பத்தி ஆகலை, பேரிச்சம்பழமே உற்பத்தி ஆக காணோம். அப்போ வந்து பார்க்குறாங்க, என்ன வந்து இப்படி கிடக்கும் பேரிச்சம்பழம், மாலி நகலிக்கும், உங்களுடைய மரங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. ஏன் நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்கள் ஒரு மெத்தடில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம், அது தப்புன்னு சொல்லிவிட்டீங்க, நாங்கள் நிப்பாட்டி போட்டோம், உங்கள் சொல்ல கேட்டு நாங்கள் நிப்பாட்டினோம், அதனுடைய விளைவு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, இன்னமான பஷருன், நான் ஒரு மனிதன், இதை அமர்த்தக்கும் விஷயம் தீனிக்கும், உங்கள் தீன் சம்பந்தமாக ஏதாவது ஒன்றை நான் சொன்னால் அப்படி நீங்கள் எடுத்துக் கொடுங்கள், துன்யா சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொன்னேனே ஆனால் நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க, நீங்களும் சிந்திச்சு பார்த்து சரியாக இருந்தால் எடுத்துக்கிறங்க, இல்லாட்டி விட்டுருங்கிறாங்க. இது துன்யா, இப்போ இது நினைத்தால் இவ்வளோ உற்பத்தியாகும், இதுக்கு உற்பத்தியாக, இதெல்லாம் துன்யா விஷயங்கள். அப்போ எதில் என்னென்ன வரும் என்பதை வந்து நீங்கள் என்னை விட நன்கறிந்தவர்கள்ங்கிறாங்க. அன்துமாலமும் பிஅம்ரி துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவோட விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியாது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அப்போ இந்த ஏன் ரசூலுல்லாஹ்க்கு தெரியலை, அந்த பேரிச்சம்பழத்தில் வந்து இப்படி செஞ்சால் ஒன்றும் இல்லாமல் போயிருன்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியத்தை தடுத்து நிப்பாட்டினா மகசூலை இல்லாமல் போயிடும் அப்படின்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியலை. ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் நஷ்டம் அது. சஹாபாக்களுக்கு பூரா அந்த வருஷத்தினுடைய மகசூல் பூராவுமே நஷ்டம். நஷ்டம்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு, மரங்கள் எதுவும் உற்பத்தி அதானே வாழ்வாதாரம் அவங்களுக்கு, அதானே அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருந்து அடிபட்டு போன பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தப்பை அவங்கள உணர்றாங்க. நான் நம்ம சொன்னதை வந்து தப்பாக சொல்லிட்டோம், இது இதில் ஒரு பையன் இருக்கு தான் செஞ்சுருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து தடுத்தாங்களே, அவங்க சுயமாக தான் தடுத்துருக்குறாங்க. நீங்கள் முடிவெடு வகியை தவிர, வகியில் பேசுகிறதை தவிர மற்ற எதை எடுத்தாலும் சரி தப்பான முடிவு எடுப்பாங்க. நம்ம எடுத்த மாதிரி அவங்க நம்ம இப்போ தெரியாட்டி என்ன செய்வோம், தெரியாத ஒரு விஷயம் தப்பான முடிவு எடுப்போமா இல்லையா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த விவசாயத்தை பற்றி தெரியாது. இந்த விவசாய முறை அவங்க புதுசாக பார்க்குறாங்க. அவங்க மனசில் என்ன படுதுன்னு கேட்டால், இது என்ன, இது தேவையில்லாமல் போட்டு இந்த வேலை செய்கிறாங்க, மரங்கள் தன்னால் விட்டால் தன்னால் முளைச்சிட போகுது அவங்க நினச்சிருக்கிறாங்க. அவங்க நினச்சிட்டு என்ன செய்கிறாங்கன்னா தடுத்துட்டாங்க.
தடுத்தபடி மக்கள் நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் பிறகு என்ன செய்கிறாங்க, இது மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் மார்க்கம்னு எடுத்துக்கிறாதீங்க, மார்க்க விஷயத்தில் நான் கரெக்டாக அல்லாட்டிருந்து கேட்டு தான் சொல்லுவேன், நானாக சொல்ல மாட்டேன். கையை உயர்த்தினாங்க, நெஞ்சில் கை கட்டினாங்க, தஸ்பி ஓதுனாங்க, திக்ர் செஞ்சாங்க, இதெல்லாம் ஹலாலு இதெல்லாம் ஹராமுன்னு அந்த மாதிரி நான் விஷயங்களை நான் சொல்வேனே. ஆனால் அதில் நான் வந்து கரெக்டாக தான் சொல்லுவேன். ஏன்னா நானாக சொல்கிறது இல்லை, அது அல்லாவிடமிருந்து பெற்று சொல்வது. ஆனால் உலகத்தில் விஷயங்களை இதை செஞ்சால் அப்படி வரும், இந்த மருந்து சாப்பிட்டா வயிற்று வலி போகும்ன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வைங்க, அதெல்லாம் எடுத்துக்கிற தேவையில்லை. போனால் நோய் போனால் போகாமையும் போயிடும். அது அந்த ஊருடைய வழக்கத்தின்படி என்ன செய்வாங்க, அந்த முடிவுகளை ரசூல்லா சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயத்தான் ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. தீன் சம்பந்தமாக சொன்னால் நீங்கள் எடுத்துக்கிறங்க, துன்யா சம்பந்தமாக சொன்னால் நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்து நன்மைன்னு பட்டா எடுத்துக்கிறங்க, பாடலைன்னா விட்டுருங்கன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி. அப்போ இந்த மாதிரியான செய்திகள் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் கூட இப்படி ஒரு விவசாய முறையில் பயன் வரும் ஏன் உங்களுக்கு தெரியலை? 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு பிறகு காஞ்சி போன பிறகு தானே தெரிகிறது, அது மக்கள் சுட்டி காட்டின பிறகு தானே தெரிகிறது. அப்போ என்ன விளங்குறோம்னு கேட்டால், நீங்கள் நாங்கள்லாம் எப்படி நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி சரியான கருத்தை சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை புதுசாக பார்த்தார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு பட்டதை சொல்லுவாங்க. பட்டது சரியாகவும் இருக்கும், சரி இல்லாமல் இருந்திருக்க, சரியாகவும் இருக்கும், சரி இல்லாமல் இருந்திருக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன பார்க்குறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு இவ்வளோ தெளிவாக இந்த மார்க்கத்தை கொண்டாந்து அல்லாஹ் நம்மகிட்ட தந்துட்டு போயிருக்காங்க. அல்லாஹ் அதுக்கு தான் அனுப்பியிருக்கிறான். இவ்வளோ தெளிவாக என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், மனுஷன் மனுஷன் தான், இறைவன் இறைவன் தான். இறைவனுடைய எந்த ஒரு ஆற்றலும் எந்த ஒரு சக்தியும் எனக்கு உள்பட எந்த மனிதனும் கிடையாது என்பதை தெல்ல தெளிவாக காட்டின ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு தான் நம்ம மகான்கள் பெரியார்கள் என்று சொல்லி இதுக்கு மேலே கொண்டு ரசூல்லாவுக்கு மேலே கொண்டு வச்சுட்டோம். அவுலியாக்கள் மகான்கள்லாம் எங்கே கொண்டு வச்சிருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வைத்து என்ன செய்கிறாங்க? கோரிக்கை வைக்கிறாங்க. அவருக்கு தெரியாத இல்லைங்கிறாங்க, அவருக்கு இயலாத ஒன்றும் கிடையாதுங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மரண அடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது. இது பற்றி இன்னும் பல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.